கரூர் துயர சம்பவம் தொடர்பாக அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணை தொடரும் என மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்திருக்கிறார். இன்று உச்சநீதிமன்றத்தில் கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இடைக்கால உத்தரவு பிறப்பித்த நிலையில் அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணை தொடரும் என்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்திருக்கிறார். தமிழக அரசு அமைத்த விசாரணை ஆணையம் குறித்து உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதனால் தமிழக அரசு சார்பாக அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் விசாரணை தொடரும் என்றும் மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்திருக்கிறார். அது அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கரூர் துயர சம்பவம் தொடர்பாக இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அருணா ஜெகதீசன் ஆணையம் விசாரணை தொடரும் என்று வில்சன் தெரிவித்திருக்கிறார் வழக்கறிஞர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்போது இன்று கரூர் துயர சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணையும் தொடரும் என்று மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்திருக்கிறார். முழு விவரங்கள்.
தவெகவினுடைய அந்த கரூர் கூட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்துக்கு பிறகாக சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஆகிய இரண்டுமே வந்து தொடர்ச்சியான அந்த விசாரணைகளை வந்து மேற்கொள்ளுச்சு. குறிப்பிட்டு சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து தினேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கில் ஒரு மிக முக்கியமான உத்தரவு, அவர் வந்து எஸ்ஓபி சார்ந்துதான் வந்து அந்த மனுவை வந்து தாக்கல் செய்கிறார். இருந்த போதிலும் கூட சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு நபர் ஒரு மிக முக்கியமான, அதாவது எஸ்ஐடி வந்து கட்டமைக்கிறாங்க ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில. குறிப்பிட்டு அதை எதிர்த்து தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பாக வந்து அந்த வழக்குகள் எல்லாத்தையும் தொடுக்கிறாங்க. இந்த நிலையில இந்த வழக்கினுடைய தீர்ப்பை நம்ம முன்பே பார்த்தோம். சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி வந்து இருப்பாரு, ஐ ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருப்பாங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு அப்படிங்கிறத வந்து இந்த உத்தரவு வந்ததுக்கு பிறகாக திமுக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் எம்பி வில்சன் வந்து செய்தியாளர்களை வந்து சந்தித்தார். அதில் மிக முக்கியமான விஷயங்களை வந்து பதிவு பண்றார். எஸ்ஐடி வந்து எங்களுக்கு வேண்டாம், உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையிலான ஒரு ஒரு விசாரணை ஆணையத்தை வந்து அமைக்கணுங்கிறதான் வந்து டிவிகேனுடைய ஒரு பிரேயரா இருந்திருக்கு. ஆனா சிபிஐ விசாரணை அப்படிங்கிறத வந்து எங்கேயுமே டிவிகே சார்பாக வந்து கேட்டுக்கொள்ளப்படலை. அப்படி இருக்கும்போது இந்த உத்தரவை வந்து எப்படி அவர்களால் வந்து கொண்டாட முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அதே போல இது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு உத்தரவு தான். ஏன்னா ஒரு மிக முக்கியமான வழக்கு அப்படிங்கும்போது அந்த வழக்கில் எந்த விதமான விசாரணையும் வந்து தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு தற்காலிகமான உத்தரவு தான். மீண்டும் வந்து தமிழக அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வந்து இது தொடர்பான அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுவதற்கு எட்டு எட்டு வார காலம் வந்து அந்த நேரமானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதன் பிறகுதான் இந்த விவகாரத்தில் முழுமையான ஒரு உத்தரவை வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு வில்சன் வந்து சொல்லியிருக்காரு. அதே போல உச்சநீதிமன்றத்தில் வந்து மோசடியாக அந்த மனு தாக்கல் வந்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் தொடர்ச்சியாக நாம் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்து வருகிறோம். அது தொடர்பான விஷயமும் வந்து இன்றைக்கு இந்த தீர்ப்பு வாசிக்கப்படுவதற்கு முன்பாகவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து குறிப்பிடுறாரு. உச்சநீதிமன்றத்தில் மோசடியாக, அதாவது தனக்கும் அந்த தவெக சார்பாக அல்லது உயிரிழந்தவர்கள் சார்பாக வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, தங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை அப்படின்ட்டு மூவர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும் படும் பட்சத்தில், அது விசாரிக்கப்படும் பட்சத்தில் மோசடியாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் தற்போது வழங்கியிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பை வந்து ரத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து திரு வில்சன் அவர்கள் தன்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய அந்த தீர்ப்பு சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக தவெகனுடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்து வந்து நீதிமன்ற அவமதிப்பா வந்து கருதப்படும் அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப அழுத்தமாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதை வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டாக வந்து எடுத்துக்கொள்வதற்கான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அதற்கு அடுத்ததாக அந்த எஸ்ஐடிக்கு பதிலாக தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து சிபிஐ விசாரணை கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக தமிழக அரசு சார்பாக அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம், அருணா ஜெகதீசன் தலைமையில் நடந்த ஒரு நபர் ஆணையம் வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் தொடர்பான அந்த விசாரணை வந்து தொடரும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக திரு வில்சன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இனி அடுத்த கட்டமாக இந்த வழக்கு தொடர்பான அந்த அந்த தற்காலிக உத்தரவு தீர்ப்பு நகல்கள் வந்ததுக்கு பிறகுதான் இன்னும் குறிப்பிட்டு என்ன மாதிரியான விஷயங்களை வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இந்த தீர்ப்புல குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிய வரும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகாக வில்சன் அவர்கள் பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக தன்னுடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து விரிவாக விளக்கத்தை அளிச்சிருக்காரு. தொடர்ச்சியாக இந்த வழக்கு தீர்ப்பு வந்ததுக்கு பிறகாக இனிமே வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் இன்னும் அதுல என்ன புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை பார்க்கலாம்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.
அஹ், இன்று உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர்கள் தீர்ப்பு கூறிய பிறகு மூத்த வழக்கறிஞர் ஒருவர் இரண்டு மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செல்ல செய்யவில்லை என்றும் அவர்கள் பேரில் மோசடியாக யாரோ ஒருத்தர் தாக்கல் செய்து இருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் அந்த இரு மனுதாரர்கள் அஹ், உச்சநீதிமன்றத்தின் அந்த வர்ச்சுவல் கோர்ட், அந்த காணொளி மூலமாக அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜனா ஆஜரானார்கள். அதாவது த்ரூ வர்ச்சுவல் அப்பியரன்சஸ். அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அவர்களை தனியாக மனு தாக்கல் செய்ய அறிவுறுத்துள்ளது. அதேபோல் இன்று அஹ், அந்த தீர்ப்பு வந்து ஒரு இன்ட்ரிம் ஜட்ஜ்மெண்ட், இடைக்கால தீர்ப்பு. இதை வந்து நாங்கள் கவுண்டர் போட்டு இது subject to the interim, I mean subject to the writ petition and other proceedings அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆகவே இது வந்து இடைக்கால தீர்ப்பாகும். எங்களுக்கு அஹ், பதில் மனு தாக்கல் செய்ய எட்டு வார காலம் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் நீதிமன்றம் இந்த இரண்டு பேர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கலாம் என்று எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க.
Uh, so in Tamil only, we would like to know what is your overall all reaction on the judgment which has been passed today.
உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பு அளித்துள்ளது. இது சம்பந்தமாக நாங்கள் ஆலோசித்து அஹ், தகுந்த நடவடிக்கை.